Praise the Lord. இயேசுவுக்குள் அன்பான இறை உறவுகளே, இறை வார்த்தையோடு இந்த நாளிலே உங்களை சந்திக்கிறேன். கொரிந்தியர் 5வது அதிகாரம் 17வது இறை வார்த்தை, ஒருவர் கிறிஸ்துவோடு இணைந்திருக்கும் பொழுது அவர் புதுப்படைப்பாக இருக்கிறார். ஆம் அன்பு தெய்வ பிள்ளைகளே, ஒரு மனிதன் கிறிஸ்துவோடு இணைந்து செயல்படும் பொழுது அவன் புதுப்படைப்பு. அவனுடைய பழமையை எல்லாம் ஒழிந்து விட்டது, பழைய காரியங்களெல்லாம் ஒழிந்து விட்டது, பழைய பாவங்களெல்லாம் ஒழிந்து விட்டது. ஒருவன் கிறிஸ்துவோடு இருக்கும் பொழுது அவனால் பாவம் செய்ய இயலாது, முடியாது. ஆம் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இந்த நாளிலே நாம் ஒவ்வொருவரும் அவரோடு இணைந்திருப்போம். அப்பொழுது பாவம் நம்மை அணுகாதபடி அவருடைய பரிசுத்த கரம் நம்மை பாதுகாத்து கொள்ளும். இறைவேண்டல் செய்வோம். நன்றி தகப்பனே, இந்த நாளிலே அப்பா நாங்கள் உம்மோடு இணைந்து செயல்பட எங்களுக்கு உமது அருளை பொழிந்தருளும். எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் உம்மை விட்டு விலகாதபடி எங்களை நீர் பாதுகாத்து கொள்ளுங்க. இயேசுவின் ஈடு இணையற்ற நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தகப்பனே. ஆமேன், ஆமேன்.